அடுத்த கேள்விக்கு போவோம். இஸ்லாமிய வங்கி முறைகளுக்கும் இஸ்லாம் அல்லாத வட்டி பாரம்பரிய வங்கி முறைகளுக்கும் இடையிலான வித்தியாசம், சரியா, வேறுபாடு. இது உங்களுக்கு பல்வேறு வகையில இந்த கேள்வி வரையணுமே. அந்த இஸ்லாமிய வங்கிகளுக்கும் வட்டி வங்கிகளுக்கும் இடையிலான வேறுபாடுன்னு சொல்லி டிரெக்டா கேட்கும். இஸ்லாமிய வங்கி முறைக்கும் மரபு வங்கி முறைக்கும் இடையிலான வேறுபாடுன்னு சொல்லி கேட்கும். அல்லது இஸ்லாமிய வங்கி முறைகளுக்கும் பாரம்பரிய வங்கி முறைகளுக்கும் இடையிலான வேறுபாடுன்னு சொல்லி கேட்கணும். எப்படி கேட்டாலும் இந்த பாரம்பரிய, மரபு, வட்டி வங்கி எல்லாம் ஒரே டேர்ம்ஸ் தானே. ரைட், சரி. அப்ப நாங்கள் இப்போ எனக்கு பார்ப்போம். சின்ன ஒரு அறிமுகம் ஒன்று போட்டு டெஸ்ட் பாருங்க. இன்றைக்கு இன்றைக்கு உலகத்துல வந்து பாரம்பரிய வங்கின்னு சொல்லி சொல்லியும் இஸ்லாமிய வங்கின்னு சொல்லியும் இரண்டு வகையான வங்கி ஒழுங்குகள் இருக்குது. சரியா, இதை பார்க்க. அப்ப இந்த பாரம்பரிய வங்கி முறைகளுக்கு சவால் விடுக்கக்கூடிய வகையில், அவைகளை மிகைக்கக்கூடிய வகையில குறுகிய காலத்துல பெரிய வளர்ச்சி கண்டு வாரதுதான் இந்த இஸ்லாமிய வங்கி. சரியா? அஹ் அப்ப இந்த இஸ்லாமிக் பேங்கிங்ன்றது வந்து எங்களுக்கு தெரியும், முஸ்லீம்களுக்கு மட்டும் சுருங்கின உண்டாகும் இன்றைக்கு இல்லை. சரியா? அதாவது ஐட கட்டமைப்புலையும் ஐட கொள்கைகளையும் இஸ்லாம் இருந்தாலும் முஸ்லீம் அல்லாத வாடிக்கையாளர்களும் இன்றைக்கு சர்வதேசத்துல முஸ்லீம் அல்லாத வாடிக்கையாளர்களும் இஸ்லாமிக் பேங்குகளோட கிளைண்ட்டுகளாக மாறி இருக்கிறன்றது பெரிய ஒரு புனிதமான ஒரு விஷயம். சரியா? அப்ப ஏண்டா இட பெருமதியை இட இதை விலை கொண்டிருக்கிறதாலதான் ஆஹ் அவ்வளோ பெரிய ஒரு கிளைண்ட் பேஸ் வந்து இருக்குது. சரியா? அப்ப இஸ்லாமிய வங்கி முறைக்கும் இஸ்லாம் அல்லாத வங்கி முறைக்கும் இடையிலான வித்தியாசம் வந்து நான் இந்த இதுல வந்து எட்டு எட்டு வித்தியாசங்களை போட்டிக்கிறேன். உங்களுக்கு இதுல இருந்து நீங்க ஒரு அஞ்சை எழுதினா போதும். சரியா? நாங்கள் அது ஒன்றொன்றா பார்ப்போம். இஸ்லாமிய வங்கியை பொறுத்த ஒரு ஒழுங்குண்டிக்கும் சட்டங்கள், கொள்கைகள், ஐட இலக்கு. சரி, இஸ்லாமிய வங்கியிட சிஸ்டம், ஐட சட்டம், ஐட பேசிக் பாலிசிஸ், அதே மாதிரி ஐட இலக்கு கோல்ஸ், இது எல்லாமே இஸ்லாமிய சரியான சட்ட வரையறைகளுக்கு உட்பட்டதாக இருக்கும். இஸ்லாமிய சரியான சட்ட வரையறைகள்ல இருந்துதான் இதெல்லாம் தீர்மானிச்சதாக இருக்கும். அப்ப குர்ஆன், இஸ்லாமிய வந்து பேசிக் பேசிக் சட்டத்தை குர்ஆன், சுன்னா, இஜ்மா, இஸ்திஹ்சான், கியாஸ், உருப்பு, மஸ்லஹா முர்சலா, மகாசிது ஷரியா, சத்து ரைட். இப்படி இஸ்லாமிய சரியான அடிப்படை மூலாதாரங்கள், துணை மூலாதாரங்கள் எல்லாம் தான் இஸ்லாமிய சரியான பேசிக். சரியா? இஸ்லாமிய சரியா வங்கிகள சட்டங்களை, கொள்கைகளை, இலக்குகளை வரையறுக்கிற எல்லாமே இந்த இஸ்லாமிய சரியா சட்ட மூலாதாரங்கள் மட்டும்தான். ரைட். பாரம்பரிய வங்கி, ரைட், பாரம்பரிய வங்கியை பொறுத்தவரையில ரைட், அதுல வந்து இறை வழிகாட்டலுக்கு இடமில்லை. இஸ்லாமிய சரியான்றது இறை வழிகாட்டல் இல்லையா, அல்லாட புறத்துலேருந்து கிடைச்சிட இல்லையா? ஆனா அங்க வந்து இறை வழிகாட்டலுக்கு இடமில்லை. முழுக்க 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 மனிதண்ட வழிகாட்டல், மனிதண்ட வழிகாட்டல், மனித சிந்தனை தான் அங்கே. அப்ப அப்படி இருந்தா மனித பலவீனங்கள் அங்கே இருக்கும். இஸ்லாமிக் பேங்குகளை பொறுத்தவரையில ரெண்டு, ஒன்று இறை வழிகாட்டல் இருக்கும், மனித பகுத்தறிவோட பயன்பாடு இருக்கும். இறை வழிகாட்டல் குர்ஆன், சுன்னா, ரைட், இது மாதிரியான வரும். மனித பகுத்தறிவுன்ற போல் இஜ்மா, கியாஸ், இஸ்திஸ்லால், இது மாதிரியான சரியா சட்ட மூலாதாரங்கள் இங்கு வாரது மிக்கும். அப்ப இறை வழிகாட்டலும் ஆஹ் மனிதண்ட சிந்தனை பயன்பாடும் இஸ்லாமிக் பேங்குகள் நிற்கும். ஆனா வட்டி வங்கிகளை பொறுத்தவரையில முழுக்க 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 மனித சிந்தனை, ரைட், அந்தந்த காலத்துல ஏற்படுற தேவைகள், பிரச்சனை, சிக்கல்களை வச்சு உருவாக்கி கொண்டு அதுல மனித பலவீன இது சில உற்பத்தி பொருட்களையும் உற்பத்திகளையும் பிசினஸ் செய்யும். அயலம்வார பண பேங்குகளுக்கான வங்கி பொறுத்தவரையில கடன் கொடுக்கிறது, கடன் வாங்கு, இதால பணத்தை பிசினஸ் வேறுபாட. இஸ்லாமிய வங்கிகளை பொறுத்தவரையில பொருட்கள், அங்க பண பிசினஸ், பணப்பெறுமதியை பிசினஸ் செய்யலாம், கொண்டு வரும். சரியா? ஆனா இஸ்லாமிக் பேங்க் பொருளும் உற்பத்தி பொருட்களும் தான். பாரம்பரிய வங்கிகளை பொறுத்தவரையில ரைட், அது வந்து வட்டி, அப்ப கடன் கொடுக்குறது, சல்லி, பணத்தை பிசினஸ் பண்ண. சரியா? அப்ப பண பிசினஸ் ஒரு இடம் போனா அங்க சில சிக்கல்களை தோற்றுவிக்கும். ரைட். அப்ப இஸ்லாமிய வங்கிகளை வந்து மூணாயிரம் வந்து இஸ்லாமிக் பேங்குகளோட இலாபம் ஈட்டுறது, இஸ்லாமிக் பேங்குகளுக்கு என்ன வருமான மூலங்களை கொண்டு வர்றது வந்து வியாபாரம். சரியா? சில இடங்கள்ல வியாபார ஒப்பந்தங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ரைட். அதே மாதிரி முராபஹா, நாங்க இதெல்லாம் இன்னொரு கொஸ்டின் ஒன்று இருக்குது, நாங்க அதை இன்ஷால்லா டீப்பா படிப்போம். இஸ்லாமிய வங்கிகளோட வருமான மூலங்கள்னு சொல்லி அதில் இந்த முராபஹா, முதாரபா, முஷாரக்கா இதெல்லாம் என்னன்றதை நாங்க டீப்பா படிப்போமே. இதுல சரி ஒன்றா கேட்டு வரும் இன்ஷால்லா. இப்போ நீங்க இதை விளைவிங்க. இஸ்லாமிய வங்கிகளோட வருமான மூலம், ரைட், வருமான மூலமாக முராபஹா, முதாரபா தொழிலுக்கு கொடுக்குற கடன், முஷாரக்கா கூட்டு பங்காண்மை, அதே மாதிரி இஜாரா குத்தகைக்கு விட்டுறது, இஸ்திஸ்னா உற்பத்தி நிதி, ரைட், வதியா நிரந்தர வைப்பு, தகாஃபுல் காப்பீடு, இப்படி இஸ்லாமிய ஷரியா அங்கீகரிச்ச வியாபார வருமான மீட்டல் முறைகள் இருக்கும். ஆஹ் சரியா? நாங்க இதை இன்ஷா அல்லாஹ் ஒரு தனி கேள்வி ஒன்று போட்டிருக்கிறேன். நாங்க அந்த தனி கேள்வியில இதை நாங்க விரிவாக பார்ப்போம். சரியா? ஆனா பாரம்பரிய வங்கி வந்து முழுக்க முழுக்க வட்டி, நான் ஏற்கனவே சொன்னேன். ரைட். அதே மாதிரி இஸ்லாமிய வங்கிகளை பொறுத்தவரையில ஆஹ் பங்குதாரர்கள், இப்ப கிளைண்ட், சரியா? இப்ப நான் சொல்லுவோமே, நான் ஒரு லட்சம் கொடுத்து ஒரு ஒரு பிசினஸ்ல நானும் ஒரு பங்குதாரராக மாறுகிறேன்டா, இஸ்லாமிய வங்கிகள்ல வந்து லாபத்தையும் நஷ்டத்தையும் வந்து லாபமும் தான் நஷ்டமும் தான், இலாப நட்ட பகிர்வு, right, profit and loss sharing, இது வந்து ரெண்டு பேரும் பேர் பண்ணும். ப்ராஃபிட் வந்தாலும் ரெண்டு பேரும் பேர் பண்ணணும், லொஸ்ட் வந்தாலும் ரெண்டு பேரும் பேர் பண்ணணும். பெரிய ஒரு விதி உண்டு இயங்குது. இது ஒரு பேசிக் அடிப்படைய. இஸ்லாமிய வங்கிகள்ல வந்து கிளைண்ட்டும் பேங்க்கும் லொஸ்டையும் ப்ராஃபிட்டையும் ஷேர் பண்ணும். ப்ராஃபிட் வந்தாலும் ஷேர் பண்ணும், லொஸ்ட் வந்தாலும் ஷேர் பண்ணும். ஆனா பாரம்பரிய வங்கிகளை பொறுத்தவரையில ஆஹ் வட்டி ஒப்பந்தம், சரியா? வட்டி ஒப்பந்தம் தானே. அப்ப ஒரு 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 பிசினஸுக்கு வங்கி கடன் கொடுத்து வங்கி இன்வெஸ்ட் பண்ணினா அந்த பிசினஸ் லொஸ்ட் ஆகினா வங்கிக்கு பாரம் இல்லை, ரைட்? அந்த கடனாளி மட்டும்தான் அந்த கடனை கட்டும், சரியா? உதாரணமா சொல்லுவோமே, நீங்க பேங்க்ல கடன் பட்டு ஒரு பிசினஸ் வந்து தொடங்குற, அந்த பிசினஸ் லொஸ்ட் ஆகினா, ரைட், பேங்க்கு அதுல சம்பந்தம் இல்லை. நீங்க தான் அந்த லொஸ்டையும் பே பண்ணணும், பேங்க்கு கட்டணுமான கடனையும் கட்டணும். ஆனா லாபம் வந்தா லாபத்தின் ஒரு பகுதியை பேங்க் எடுத்துக்கொள்ளும், சரி? அப்படி ஒண்டி இஸ்லாமிக்ல வந்து லாபம் நஷ்டம் ரெண்டையும் பே பண்ணணும் யாரு? ரைட், ரெண்டையும் பே பண்ணணும் வங்கி தான். சாரி, ரெண்டையும் பே பண்றது வங்கியும் வாடிக்கையாளரும் சேர்த்து தான், ரைட்? அப்ப ஒரு ரிஸ்க் இன்வால்மெண்ட் தான் நீக்கும். அதாவது இஸ்லாமிய வங்கி வந்து கிளைண்டோட வியாபார முதலீட்டு ஒப்பந்தங்கள் செஞ்சு போற டைம்ல அந்த ஒப்பந்தங்கள்ல வார ப்ரொஃபிட்டையும் நஷ்டத்தையும், சரியா, ப்ரொஃபிட்டையும் நஷ்டத்தையும் ஆஹ் யாரு ரெண்டு பேரும் சேர்ந்துதான் பயா பண்றேன்னு சொல்லி ஒப்பந்தம் செஞ்சு கொள்வாங்க, ரைட்? பாரம்பரிய வங்கிகள்ல வந்து என்ன சொல்ற, ரிஸ்க் இல்லை, ரிட்டர்ன் மட்டும்தான் நீக்கும், சரியா? ரிட்டர்ன் மட்டும்தான் நீக்கும். அப்ப இது ஒரு பிரதான வேறுபாடு, ரைட்? இப்ப அடுத்தது இஸ்லாமிக் வங்கிகளை பொறுத்தவரையில பேங்க் வந்து பேங்கோட மட்டும் சேவை இல்லை. சரியா? சமூக பொருளாதார அபிவிருத்தியில பங்களிப்பொண்ட இஸ்லாமிக் பேங்கிங் வந்து செய்யும். சரியா? இப்போ இஸ்லாமிக் ப்ராஃபிட்கள் வர டைம்ல சொசைட்டில நிறைய டெவலப்மெண்ட் வேலைகள் செய்யும். இப்போ நீங்க அமானால ஐத்தாம் ஃபண்டுன்னு ஒன்று நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஐத்தாம். சரியா? சில ரெஜிஸ்டர்டான சில ஐத்தாம் இன்ஸ்டிடியூட்டுகளுக்கு வந்து அவங்க ஃபண்டுல வந்து ப்ராஃபிட்டை ஷேர் பண்ணுவாங்க, ப்ராஃபிட்ல இருந்து சில ஃபண்டுகளை ஷேர் பண்ணுவாங்க. அப்ப சொல்ல வார என்னன்னா, இஸ்லாமிக் பேங்க்கள் வந்து வெறுமனே பேங்க் வந்து உழைக்கிறதோட மட்டுமல்ல, சொசைட்டியோட ஒரு சோசியல் கன்சர்ன் ஒன்று இருக்கும். ஆனா வட்டி வங்கிகள்ல அப்படி இல்லை. ரைட். அதே மாதிரி இலாபத்தை ஈட்டுறதுக்கு இன்வெஸ்ட் பண்றதுதான் இஸ்லாமிய வங்கியில பிரதான வழியாக இருக்குது. சரியா? ரைட். அதாவது லாபத்தை ஈட்டுறதுக்கு இன்வெஸ்ட் பண்ணணும், பிஸ்னஸ் செய்யணும். ரைட். அப்ப இது வந்து பிஸ்னஸ் செய்யற டைம்ல சமூக அபிவிருத்தி நடக்குமே, நிறைய பேருக்கு தொழில் நடக்கும். ரைட். நிறைய பேர் என்ன சிறு தொழில் முயற்சியாளர்களுக்கு கடன் கொடுப்பாங்க, அவங்களை டெவலப் பண்ணுவாங்க. அப்ப சமூக அபிவிருத்தி ஒன்று நடக்கும். ஆனா பாரம்பரிய வங்கிகள்ல வந்து பிரதானமாக கடன் கொடுக்குற வட்டிக்கு தானே. அப்ப அங்க ஒரு சோசியல் டெவலப்மெண்ட் ஒன்றும் நடக்கிறதில்ல. சோசியல் டெவலப்மெண்ட்டை இல்லாமல் ஆக்குற வேலையை தான் செய்யும். சரியா? ரைட். அதே மாதிரி இஸ்லாமிய வங்கி வந்து இந்த முதலீட்டு வழிமுறைகள் வந்து ஒரு சில துறைகளோட சுருங்கி இல்லை. சரியா? ஒரு சில துறைகளோடு சுருங்கி இல்லை இஸ்லாமிய வங்கியில இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரொசீஜர்ஸ். அது வந்து இஸ்லாமிய சரியா வரையறுத்திருக்கின்ற பல துறைகளோட சம்பந்தப்பட்டது. ஆனா பாரம்பரிய வங்கிகளை பொறுத்தவரையில ஒரு சில துறைகளோட மட்டும்தான் சுருங்கிக்கும். கடன் கொடுக்கல் வாங்கல்களோட, வாகனங்களுக்கான தவணை கடன் கொடுக்கறதோட மட்டும்தான் பாரம்பரிய வங்கிகள் சுருங்கிக்கும். இஸ்லாமிக் வங்கிகள்ல வந்து என்ன சொல்ற பிஸ்னஸ், அதாவது இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது முதலீட்டுக்கான பரப்பு வந்து கூட. ரைட். நிறைய விஷயங்கள்ல முதலீடு செய்யறத பார்க்க. சரியா? ஆஹ் அதே மாதிரி இஸ்லாமிக் பேங்குகள்ல வந்து வழிகாட்டல் குழு ஒன்று இருக்கும், சரியா கவுன்சிலர், சரியா குழுன்னு சொல்லி இருக்கும். சரியா? அப்ப அவங்களோட வழிகாட்டல் அடிப்படையில தான் வங்கியிட சகல செயற்பாடுகளும் நடக்கும். அப்ப சகல செயற்பாடுகளும் இஸ்லாமிய வரையறைகளை பேணி நடக்கக்கூடியவர்களாக இருக்கும். அதே மாதிரி ஆஹ் இன்டர்னல் சரியா ஒடிட் ஒன்று இருக்கும், இன்டர்னல் சரியா ஒடிட் ஒன்று இருக்கும், எக்ஸ்டர்னல் சரியா ஒடிட் ஒன்று இருக்கும். சரியா? இஸ்லாமிக் பேங்குகளை பொறுத்தவரையில சரியா யூனிட்டால ஒரு ஒடிட் ஒன்று நடக்கும். அதாவது இஸ்லாமிய அறிஞர்கள் ஒரு ஒடிட் ஒன்று செய்வாங்க வங்கியில செயற்பாடை இஸ்லாமிய முறையை மையமாக வச்சு. அதே மாதிரி எக்ஸ்டர்னல் சரியா ஒடிட் ஒன்று ஒன்று இருக்குது. சரியா? அதாவது வெளி ரீதியான சில ஒடிட் நடக்கும். ரைட்.
அப்ப இஸ்லாமிய வங்கியில சகல செயற்பாடுகளும், ரைட், சகல செயற்பாடுகளும் வந்து என்ன சொல்ற இஸ்லாமிய வழிகாட்டலை மையமாக வச்சு இருக்கும். ரைட். அப்ப என்ன நாங்க சொல்ல வரோம், இஸ்லாமிய வங்கி வந்து ஒரு தனித்துவமானதாக இருக்கும். பாரம்பரிய வங்கி வந்து ஒரு என்ன குறிப்பிட்ட சில விஷயங்களுக்குள்ளுக்கால மட்டும் சுருங்கியதாக இருக்கும். ஆஹ் அதே மாதிரி இஸ்லாமிய வங்கியை பொறுத்தவரையில உள்நாட்டு உற்பத்தி, ரைட், உள்நாட்டு உற்பத்தியில அதிகரிப்பை ஏற்படுத்தும். கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட்னு சொல்லி சொல்லுவாங்க. உதாரணமா சொல்லுவோமே, சிறு கைத்தொழில் முயற்சியாளர்கள் வங்கி வந்து என்ன சொல்ற வருமான வழிமுறை வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ல தான் தங்கிக்கும். அவ்வளவு வரும். வட்டியில தங்கில கடன்ல வங்கி உள்ள வருமான வழி வந்து இன்வெஸ்ட்மெண்ட். நிறைய நாட்டுல நிறைய விஷயத்துக்கு உற்பத்தி இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. நாட்டு உற்பத்தி வந்து கூட பேங்கிங் வந்து வரவே இந்த
சார் கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆகுற சார்.
எழுதினா போதும். அடுத்த கிளாஸ்ல அடுத்த ரெண்டு கேள்வியை பார்ப்போம். அடுத்த ரெண்டு கேள்வியும் இஸ்லாமிய வங்கி முறையில என்ன சொல்றேன் வருமான வழி மூலங்கள்னு சொல்லி இருக்குது, நாலு இருக்குது. ஓகே, இன்ஷா அல்லாஹ் அப்ப அடுத்த கிளாஸ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.